நினைத்தேன் வந்தாய் சீரியலில் டீச்சர்கிட்ட கேட்டு எழில் அந்த ஃபோட்டோவை டிராயிங்கை வாங்கிக்கிறாங்க. கவின், நீ வரைஞ்ச டிராயிங்கை என்னோட ரூமில் என்னோட கேபினில் எப்பவும் இருக்கிற மாதிரி இந்த டிராயிங்கை நான் வச்சுக்கிட்டுமான்னு கேட்குறாங்க. கவின் ஓகே சொல்கிறான். பழைய நினைவுகளை எடுத்துக்காட்டின எழிலுக்கு அது ரொம்ப சூப்பரோ சூப்பர்னு அளவு இல்லாமல் பாராட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பாராட்டு கவினுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குது. மேடம், அவ எப்படி தான் வரைஞ்சானோ அங்கே பாருங்க எப்படி வரைஞ்சிருக்கான் பாருங்கன்னு டீச்சர் மனோகரி கிட்ட சொல்றாங்க. ஆமா, எழில் கோவப்பட்டுன்னு பார்த்தா எழில் இவ்வளவு சந்தோஷப்படுற அளவுக்கு வரைஞ்சிட்டானே அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. சுடர் வந்து அபியை பார்க்குறாங்க. அபி, அடுத்தது உன்னோட ஃபேஷன் ஷோ தான், சரி உன்னோட ட்ரெஸ்ஸை போய் எடுத்துட்டு வாங்குறாங்க. சரி நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆமாம், கவினோட காம்படிஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க சுடர். அபி போய் அவள் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலான்ட்டு போகிறாங்க. ட்ரெஸ்ஸை பார்த்ததும் அடே அப்பா, இதை இப்போவே போட்டு பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது, இதை போட்டு காட்டுறியா அப்படின்னு கேட்குறாங்க சுடர்.
ஓ
இதை இப்போவே போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அந்த பக்கம் திரும்பும்போது கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. போட்டி இன்னும் 2 மணிக்கு மேலே தான் ஆரம்பமாகும், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அபி, ட்ரெஸ் எடுத்துக்கிட்டா போய் சாப்பிடுவேன், ட்ரெஸ் அந்த பையிலேயே வச்சுட்டு போ, வந்து எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க சுடர். சரின்ட்டு அபியும் அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறா. ட்ரெஸ்ஸை மடிச்சு பேக்கில் வைக்கிறாங்க சுடர். எழில் ஃபோனில் பேசிக்கிட்டே வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு முன்னாடி அந்த கவினோட டீச்சர், கிளாஸ் டீச்சர் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் எழில் ஃபோன் பேசிட்டு இருக்க அவங்கள பார்த்ததும் அப்படியே தடுமாறுறாங்க. அச்சோ, இந்த டீச்சர் தானே அன்னைக்கு நம்ம மேலே வேணும்னே மோதினாங்க, அதுக்கப்புறமும் இன்னும் லுக்குட்டுட்டே இருக்கிறாங்களே, ஐயோ மனசெல்லாம் தடுமாறுது, நாக்கு ஒளருது ஒளருது, என்னென்ன பண்ணுறதுனே தெரியாமல் எழில் எது பேசுறதுனே தெரியாம புரியாம பேசிட்டே வளர்றாங்க. எழில் பேசிக்கிட்டே அந்த டீச்சரை கவனிக்கிறாங்க. அந்த டீச்சரும் அங்கே போற மாதிரி இங்கே போற மாதிரி போறாங்க. அப்பாடா போயிட்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் ஸ்ட்ரிக்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ஹாய் சொல்லிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க அந்த டீச்சர். எவ்வளவுதான் அந்த சாருக்கு சிக்னல் கொடுத்தாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, வேஸ்ட்டு சார் நீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க அந்த டீச்சர். அவங்களுக்கு பக்கத்தில் இந்து வந்து நிற்கிறாங்க. சார் அன்னைக்கு எஸ்கேப் ஆயிட்டீங்க, இன்னைக்கு விட மாட்டேன் சார் அப்படின்னுட்டு பார்க்குறாங்க. ஓஹோ, ஏன் புருஷனுக்கே நீ லுக்குடுறியா, பாத்துக்கிறேன், நீ எப்படி அவரை பாக்குறேன்னு அப்படிங்கிற மாதிரி இந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கமா வர்றாங்க. தீபா ஒரு 10-15 இட்லி போட்டு அதுக்கு முழுக்க முழுக்க சாம்பார் ஊற்றி அப்படியே பார்த்து பிடிச்சி கையில எடுத்து அள்ளி வீசுறாங்க. வாய்க்குள்ள கவக்கு கவக்குன்னு போயிட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு இந்து வந்துடுறாங்க. ஏ தீபாங்கிறாங்க. என்னதுன்னு திரும்பி பார்க்குறாங்க. இங்கேயே வந்துட்டியாங்கிறாங்க. ஆமா, நான் கொடுக்குற டார்ச்சர்ல உனக்கு யாரையாவது அப்படியே குமுறு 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 குமுறலாம்னு இருக்கா, அடிக்கலாம்னு இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க தீபா. உனக்கு கோவம் வருதா, உன்னோட கோவம் தீர்ற வரைக்கும் ஒரு கும்மு கும்மு குமுற வரைக்கும் உனக்கு நான் ஒரு ஆஃபர் தரேங்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் வர்றாங்க. என் புருஷனை ஒருத்தி சைட் அடிச்சிட்டு இருக்கிறா, அவளை தான் நீ வெளு வெளு வெளுன்னு வெளுக்கணும், வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. எவ்வளவு தூரம் தான் உங்க கூட நடக்கிறது, இவ்வளவு வயிறு நம்ம சாப்பிட்டு கூட நடக்க முடியுமாங்கிறாங்க.
ஏமா எவ்வளோ
இங்க பாரு, கொஞ்சம் தூரம் தான், இதோ அங்க நிக்கிற பாரு, ப்ளூ கலர் சேரீ கட்டிட்டு உன்னோட டார்கெட்டே அவ தான். ஓஹோ, அந்த பென்சிலா, அந்த பென்சிலை எப்படி உடைக்கிறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு தீபா அப்படியே பூத மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. போனதும் அந்த டீச்சர் கிட்ட என்னம்மா சைட்டான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. உன்னை ஓரமாக கூட்டிட்டு போய் துவைக்கணும்னு தோணுது, வாமா அப்படின்னு அலாக்க தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஏங்க
யாருங்க நீங்க, என்னை விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பேய் மாதிரி அந்த டீச்சர் நிற்கிறாங்க. ஏன் புருஷன் எப்பவுமே எனக்கு மட்டும்தான், யாராவது சைட் அடிக்க நினைச்சிங்க இதுதான் கதைங்கிற மாதிரி இந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதையும்
தாண்டி யாராவது பார்த்தீங்க கண்ணையே நோண்டிடுவேன்னு இந்து சொல்றாங்க. பேய் மேடம் போதுமான தீபா கேட்குறாங்க. ஆ போதும் போதுங்கிறாங்க. போடி அப்படின்னு சொல்லிட்டு டீச்சரை முடுக்குறாங்க. நல்லா அடி அடின்னு அடி கொடுத்து முடுக்குறாங்க தீபா. சுடர் அபிக்கு கொண்டு வந்து ஜூஸ் கொடுத்துட்டு இருக்க, நீ தான் கண்டிப்பாக காம்படிஷனில் ஜெயிக்க போற, உன்னோட ட்ரெஸ்ஸு அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமாக மனோகரி வச்ச டீச்சர் ஒருத்தர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆஹா, இவ எப்படி ஜெயிக்கிறான்னு நானும் பாக்குறேன்ட்டு உள்ள போறாங்க. அஞ்சலி பாப்பா வந்ததும் என்ன அவளுக்கு மட்டும் ஜூஸு எனக்கு அப்படின்னு கேட்குறான்.
அஞ்சலி
நானும் தான் காம்படிஷன்ல கலந்துக்கிறேன், எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, நீ எந்த காம்படிஷன்ல பேர் கொடுத்துருக்கேன்னு கேட்குறாங்க சுடர். அது சீக்ரெட், நடக்கும்போது நீயே தெரிஞ்சுக்குவேங்கிறாங்க. ஐயோ சீக்ரெட் சீக்ரெட்னா தெரிஞ்சா தானே நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்றாங்க சுடர். அதெல்லாம் நடக்கும்போது தான் சொல்லுவேன், முதல்ல எனக்கு இப்போ ஜூஸ் கொடு, எனக்கு டயர்டாக இருக்குங்கிறாங்க. ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்து கொடுக்குறாங்க. மனோகரியும் டீச்சரும் அபி இருந்த ரூமுக்கு போறாங்க. அங்கே போனதும் அபியோட பேக் எதுன்னு கேட்குறாங்க. இதுதான் அவள் எடுத்துகிட்டு வந்தது, எனக்கு நல்லா தெரியும்னு டீச்சர் அந்த பேக் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பேக்கை நெக்கி ட்ரெஸ்ஸையும் எடுக்கிறாங்க. அவள் ஃபேஷன் ஷோவுக்கு போடுற ட்ரெஸ்ஸு இதுதான் மேடம் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துக்கிட்டே மனோகரி யோசிக்கிறாங்க. போட்டியில் ஒரு ஆள் தோத்தாலும் சுடர் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான் நினைக்கிறாங்க.
அபி
எப்படி ஜெயிக்கிறான்னு நான் பார்க்குறேன். அந்த கத்திரி எடுத்துட்டு வாங்குறாங்க. கத்திரிக்கோள் எடுத்துட்டு வந்து டீச்சர் கொடுக்குறாங்க. தாறு மாற கண்டபடி கிழிச்சு வைக்கிறாங்க மனோகரி.
இந்த ட்ரெஸ்
போட்டுக்கிட்டு எப்படி ஸ்டேஜ் ஏறுறான்னு நானும் பார்க்குறேன். உங்கள் 4 பேர்த்தையும் ஹாஸ்டலுக்கு அனுப்புறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்னு மனோகரி அந்த ட்ரெஸ்ஸை அந்த டீச்சர் கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை மடிச்சு அவள் பேக்லேயே வச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க.
சுடரும்
சுடரும் அவையும் வராங்க. வந்ததுமே பேக் எடுத்து அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டு போற அப்படின்னு சொல்றாங்க சுடர். அவையும் ஆசாசியா பேக் நெக்கி அந்த ட்ரெஸ் எடுக்கும்போது ஐயோ என்னது என் ட்ரெஸ் இப்படி கிழிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். சுடரும் பார்த்துட்டு ஐயோ எப்படி கிழிஞ்சிருக்கும், லஞ்சுக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்து வச்சுட்டு தானே போனோம், இந்த தப்பு எப்படி நடந்துச்சு, இந்த தப்பு எப்படி நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சுடர் அப்படியே பதறி போய் நிற்கிறாங்க. அங்கே காம்படிஷன்ல கலந்துக்கிறதுக்காக ஒவ்வொருத்தர் பேரா கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இரு இரு ஏதாவது பண்ணலாமான்னு யோசிக்கலாம், நீ அழுகாதீங்கிறாங்க சுடர். இப்போ எப்படி அதான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, ஒவ்வொருத்தரும் போயிட்டு இருக்காங்க, நான் எப்படி போவேன்னு அழுகிறா அபி. ஆடி மனசுல இடம் பிடிக்க முடியாத ஹாஸ்டலுக்கு போக வேண்டியதுதான் அழுகிறா அபி. ஸ்டேஜ்ல ஒவ்வொருத்தர் பேரா கூப்பிடுறாங்க. போட்டிக்கு தயாராகிறவங்க எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க நின்று இந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பேர் சொன்ன குழந்தைங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அபி மட்டும் காணா. மனோகரி அந்த டீச்சர் கிட்ட சொல்றாங்க, பாவ அபி தேம்பி தேம்பி இந்நேரம் அழுதுகிட்டு இருப்பல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாங்க மேடம்ங்கிறாங்க. சுடர் எங்க ட்ரெஸ்ஸை பார்த்துக்கிட்டே நினைக்கிறாங்க, இது எழில் சார் கிட்ட சொல்லி வேற ஒரு ட்ரெஸ்க்கு அரேஞ்ச் பண்ண சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்து வந்ததும் சுடர்கிட்ட அபி கேட்கறாங்க. அபி எங்கேன்னு கேட்கறாங்க. அபியோட ட்ரெஸ்ஸை யாரோ கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப
என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இரு கொஞ்சம் யோசிக்கலாம், இப்போ போய் சொன்னோம்னா யாரும் ஏத்துக்கவும் மாட்டாங்க, இரு இரு யோசிக்கலாங்கிறாங்க இந்து. இங்க ஸ்டிச்சிங் மிஷின் இருக்கான்னு கேட்கறாங்க. அப்படியே தைச்சாலும் அசிங்கமா தானே இருக்குங்கிறாங்க சுடர். அப்படியெல்லாம் இல்ல, அந்த கிழிஞ்ச துணிவெல்லாம் எடுத்து அதே இடத்துல டிசைனா வச்சு தைச்சா ரொம்ப அழகா இருக்குங்கிறாங்க இந்து.
ஐயோ
ஐயோ எனக்கு கொஞ்சம் நோவஸா இருக்கு, நீங்களே தைச்சு கொடுங்களேன்னு கேட்கறாங்க. ஆஹா நான் ஐடியா மட்டும் தான் சொல்வேன், நீ தான் தைக்கணுங்கிறாங்க இந்து. ஆமா இதை மட்டும் ஆ சொல்லிருங்க. சரி போ போ சீக்கிரம் டைம் இல்லை போங்கிறாங்க. சுடரும் அவசர அவசரமா அந்த தையல் மிஷினில் உட்காந்து அந்த ட்ரெஸ்ஸை அடிக்கிறாங்க. ஃபேஷன் ஷோ நடந்துட்டு இருக்குது. இதை பார்த்து ரசிச்சு எழில் கை தட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்து பார்த்து ரசிக்கிறாங்க, மார்க் போட்டுட்டு இருக்காங்க. இந்த தீபாவை தேடிக்கிட்டு போறாங்க. தீபாவை பார்த்ததும் ஏ தீபா உன்னை எங்கெல்லாம் தேடுறதுங்கிறாங்க. உங்க டார்ச்சர் தாங்க முடியாதானே நான் ஓரமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்கிறாங்க.
மன
சச்சியே இல்லை அதெங்கும் ஆவிக்கு இருக்க போகுதுங்கிறாங்க. என் பொண்ணோட ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டாங்களேன்னு நானும் பதறி போய் ஓடி வரேன். அவ மட்டும் தோத்து போகட்டும் அப்புறம் இருக்கு உனக்குங்கிறாங்க. என்ன பேய் மேடம் சொல்றாங்க, அபியோட ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டாங்களான்னு கேட்கறாங்க. தீபா ஆமாங்கிறாங்க. மேக்கப் ரூம்ல வச்சதை கிழிச்சிட்டாங்க, யார் லஞ்ச் டைம்ல போனாங்கன்னு தெரியல. தீபா யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு தெரியுமே அங்க ஒரு டீச்சர் நின்னாங்க, அந்த டீச்சர் மேலதான் எனக்கு சந்தேகம், அதான் அங்க நிக்கிறாங்க பாருங்க அந்த டீச்சர் தான் சொல்றாங்க. ஓ அவளா, நீ அவளை போய் எனக்காக குமுறிருங்கிறாங்க.
நீ
யாரையும் விட மாட்டியாங்கிறாங்க. ஆமா, சின்ன குழந்தைய தோக்கடிக்க நினைச்சிருக்கா, அவளை சும்மா விடலாமான்னு கேட்குறாங்க இந்து. பதுங்கித்தான் அவளை பாதினும். தீபா அந்த டீச்சரை போய் பார்க்குறாங்க. தீபாவா டீச்சரை பார்க்குறாங்க. யார் வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் தான் வேணும் அப்படின்னு தனியாக இழுத்துக்கிட்டு போய் நல்லா குமுறு குமுறுன்னு குமுறாங்க. ஐடியா கொடுக்கறது இந்துவா இருந்தாலும் தாக்குறது குட்டி அணியாச்சே. அந்த டீச்சர் தப்பிப்பாங்களா என்ன ஆனாங்களோ பார்க்கலாம். சுடர் இங்கே அவசர அவசரமாக தைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்துவும் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எழில் எங்க இன்னும் அபியை காணுமே, மனோ எங்க அபியை காணாங்கிறாங்க. வந்துருவான்னு தான் நினைக்கிறேன், பாப்போங்கிறாங்க. மனோ போட்டியாளர் அபின்னு கூப்பிடுறாங்க.
அடுத்த
அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
அங்க
டீச்சர் பேசிக்கிறாங்க. அவ்வளவுதான், டைம் ஆயிடுச்சு, அடுத்த போட்டி ஆரம்பிக்கணும்ல, இதை முடிச்சிருங்கன்னு சொல்றாங்க. ஆமா, மைக்ல அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிருங்க, அடுத்த போட்டிக்கு போலான்னு சொல்றாங்க.
மேடம்.
மேடம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சுடர் கூப்பிடுறாங்க. சுடரோட குரலை கேட்டு எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. அப்படி மாசா அபி ஃபேஷன் ஷோ ட்ரெஸ்ல அவ்வளோ சூப்பராக வந்து நிற்கிறாங்க. ஸ்டேஜ் ஏறி அபி அப்படி கலக்கலா கலக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த எழில் அவங்களையும் அறியாம அப்படி ரசிச்சு பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் பொண்ணா இது அப்படின்னு பார்க்குறாங்க. மனோகரி அந்த டீச்சர் கிட்ட கேட்குறாங்க, ஏ இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. மேடம் நானும் உங்களோட தானே இருக்கேன், இது எப்படி நடந்ததுன்னு எனக்கும் தெரியாதுங்கிறாங்க. எல்லாருமே ரசிச்சு பார்த்து கை தட்டுற அளவுக்கு ஃபேஷன் ஷோவில் அபி ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோடில் பார்க்கலாம்.